நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
TNPSC 2024ஆம் ஆண்டிற்கான ஆனுவல் பிளானரை வெளியிட்டுள்ளது. அதை பற்றியான தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 2024ஆம் ஆண்டிற்கான திட்ட அறிக்கை, அதாவது ஆனுவல் பிளானர் வெளியிட்டுள்ளது. ஸோ எந்தெந்த பணியிடங்கள் எந்த மாதம் நோட்டிஃபிகேஷன் வெளிவரும் மற்றும் தேர்வு நடைபெறக்கூடிய உத்தேச மாதங்கள் போன்ற தகவலை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். 1, குரூப் சர்வீஸ் 4. ஸோ இதை பொறுத்தவரை மொத்த பணியிடங்கள் எண்ணிக்கை கொடுக்கப்படவில்லை, அதாவது பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான தோராயமாக எதிர்பார்க்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஜனவரி 2024 வெளிவரும் என்றும், இதற்கான தேர்வு ஜூன் 2024 தேர்வு இருக்கும் என்றும் வெளியிடப்பட்டுள்ளது. அதே போன்று Social Welfare and Women Empowerment Department மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 2. இதற்கான நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி 2024. இதற்கான எக்ஸாம் மே 2024 நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று சட்டப்பேரவை செயலாளர் பணியிடங்கள் மொத்த பணியிட எண்ணிக்கை 6. இதற்கான நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி 2024 வெளிவரும் என்றும், இதற்கான தேர்வு மே 2024 நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்காவதாக Forest Guard and Forest Watcher in Forest Department மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 1264. இதற்கான நோட்டிஃபிகேஷன் மார்ச் 2024. இதற்கான தேர்வு ஜூன் 2024 என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று குரூப் சர்வீஸ் 1, அதாவது TNPSC குரூப் சர்வீஸ் 1, இது மொத்த பணியிடங்கள் 65 என்றும், இதற்கான நோட்டிஃபிகேஷன் மார்ச் 2024 வெளிவரும் என்றும், இதற்கான தேர்வு ஜூலை 2024 நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று Combined Engineering Subordinate Service Examination மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 467. இதற்கான நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் 2024 வெளிவரும் என்றும், இதற்கான தேர்வு ஜூலை 2024 நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கம்பைன் லீகல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் இதற்கான மொத்த பணியிடங்கள் 25. இதற்கான நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் 2024 வெளிவரும் என்றும், இதற்கான தேர்வு ஜூலை 2024 நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எட்டாவதாக ஃபாரஸ்டர் இன் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 118. இதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளிவரும் மாதம் மே 2024. இதற்கான தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் ஆகஸ்ட் 2024. ஒன்பதாவதாக Combined Geology Subordinate Service Examination மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 5. நோட்டிஃபிகேஷன் வெளிவரும் மாதம் மே 2024. இதற்கான தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் ஆகஸ்ட் 2024 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று குரூப் சர்வீஸ் 2, அதாவது நான் இன்டர்வியூ போஸ்ட்டு இதற்கான மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 1294. இதற்கு நோட்டிஃபிகேஷன் வெளிவரும் மாதம் மே 2024. தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் ஆகஸ்ட் 2024 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. 11வதாக கம்பைன் சயின்ஸ் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அதாவது மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 96. இதற்கு நோட்டிஃபிகேஷன் வெளிவரக்கூடிய மாதம் ஜூன் 2024. தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் செப்டம்பர் 2024. அதே போன்று Combined Statistical Subordinate Service Examination, மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 23. இதற்கு நோட்டிஃபிகேஷன் வெளிவரும் மாதம் ஜூன் 2024. தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் செப்டம்பர் 2024. 13 Combined Physical Education Service Examination, மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 12. இதற்கு நோட்டிஃபிகேஷன் வெளிவரக்கூடிய மாதம் ஜூலை 2024. அதே போன்று தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் அக்டோபர் 2024. 14 Combined Research Assistant Subordinate Service Examination, மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 1. இதற்கு நோட்டிஃபிகேஷன் வெளிவரக்கூடிய மாதம் ஜூலை 2024. தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் அக்டோபர் 2024. அடுத்ததாக ஆர்காலஜிக்கல் ஆஃபீஸர் அண்ட் அசிஸ்டன்ட், மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 14. இதற்கு நோட்டிஃபிகேஷன் வெளிவரக்கூடிய மாதம் ஜூலை 2024. தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் அக்டோபர் 2024. 16 சிவில் ஜட்ஜ், ஸோ மொத்த பணி எண்ணிக்கை அறிவிக்கப்படவில்லை, பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நோட்டிஃபிகேஷன் வெளியேறக்கூடிய மாதம் 2024. தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் நவம்பர் 2024. அடுத்ததாக Combined Account Service Examination, so இதற்கும் பணியிடங்கள் அறிவிக்கப்படவில்லை, பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நோட்டிஃபிகேஷன் வெளிவரக்கூடிய மாதம் ஆகஸ்ட் 2024. தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் நவம்பர் 2024. அதே போன்று Combined Library Service Examination, so இதற்கும் பணியிடங்கள் எண்ணிக்கை பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நோட்டிஃபிகேஷன் வெளிவரக்கூடிய மாதம் ஆகஸ்ட் 2024. இதற்கு தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் நவம்பர் 2024. அடுத்ததாக கம்பைன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 47. நோட்டிஃபிகேஷன் வெளிவரக்கூடிய மாதம் செப்டம்பர் 2024. தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் ஜனவரி 2025. இதுபோன்று அரசு பணியாளர் தேர்வாணையம் 2024ஆம் ஆண்டு வெளிவரக்கூடிய பணியிடங்களை தோராயமாக, அதாவது தற்காலிகமாக வெளியிட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடங்கள் வந்து மாறுவதற்கும் மாதங்களோ அல்லது தேர்வு நடைபெறக்கூடிய மாதங்களோ மாறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது டென்டேட்டிவ் அறிவிக்கை என்று அறிவித்துள்ளது. ஸோ அதனால் இந்த பணியிடங்களை பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா விரைவிலேயே, அதாவது ஜனவரி மாதத்திலே வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4க்கான அறிவிப்பு வெளிவரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே குரூப் 4க்கான பணியிடங்கள் 10,000த்திற்கும் அதிகமாக வெளிவர வாய்ப்புள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. ஸோ அதனால் இந்த பணியிடங்கள் இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளே பிரகாசமாக இருக்கின்றது. ஸோ அதனால் அரசு வேலைவாய்ப்புக்கு தயாராக கொண்டிருக்கின்ற நண்பர்கள் உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள், வெற்றி உங்கள் வசப்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற அரசு பணிகள் மற்றும் ஆசிரியர் வேலைவாய்ப்புகள், ஸோ அதை தொடர்ந்து பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.